அன்பு நேயர்களே அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைய கதைக்கலாம் வாங்க நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். வணக்கம் ஃபாதர், வருக வருக.
வணக்கம் விவேக், எப்படி இருக்கீங்க?
இந்த ஒரு வாரம் எப்படி போச்சு ஃபாதர்?
எப்படி இருக்கீங்க? ஆ ரொம்ப நல்லா போச்சு. ம்.
சிறப்பு ஃபாதர். அந்த வகையில் பார்த்தோம்னாக்கா இந்த கதைக்கலாம் வாங்க நிகழ்ச்சியில மூன்றாவது வாரமாக நாம் வந்து மன்னிப்பு கொடுத்தல், மன்னிப்பு பெறுதல் அதை பற்றி வந்து பேசிக்கிட்டு இருக்கோம். எல்லாரும் பார்த்தோம் அப்படின்னாக்கா மனம் திறந்து பேசுகிறாங்க. ரெண்டு வாரமாக நிறைய அவங்க மனசுல நிறைய பேருடைய காயங்கள் ஆற்றும் விதமாக இந்த நிகழ்ச்சி அமைகிறது வந்து ரொம்ப பெரிய மகிழ்ச்சி.
ஆமா.
நீங்கள் நம்ம வந்து லாஸ்ட் வீக் வந்து பேசிகிட்டு இருந்தோம், இந்த அகச்சிந்தனையாளர்கள்லாம் வந்து மன்னிப்பு எப்படி பார்க்குறாங்க, அவங்க ஹேண்டில் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நாம் அதை பற்றி பேசலாம். நீங்கள் வந்து ஒரு அகச்சிந்தனையாளர் அப்படின்ற ஒரு இன்ட்ரோவர்ட், பேக்வேர்டடாக பப்ளிக் சமூகத்தில் இருக்க மாட்டார், சோசியலாக வந்து பழக மாட்டார். அவருக்கு ஒரு வேளை இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுச்சுன்னா, அவர் ஏதோ மன்னிக்க வேண்டிய சூழ்நிலையோ இல்லை மன்னிப்பு கேட்க வேண்டிய சூழ்நிலையோ இருந்துச்சுன்னா, அப்போ அவர் என்ன என்ன மனநிலை?
இல்ல, இது ரொம்ப முக்கியமானது. என்ன அப்படின்னா, சரியா பேச முடியாதவங்க அதிகமா தியானிப்பாங்க.
ம் அவங்க ம மனதுக்குள்ளே இருப்பாங்க.
ஆ ஆமா. மனதுக்குள்ள வந்து ரொம்ப ஒரு சின்ன விஷயம்னாலும் அதிகமா அதை பத்தி யோசிப்பாங்க. ரொம்ப டிஸ்டர்ப் ஆகிட்டே இருப்பாங்க. நம்ம ஏற்கனவே கூட பேசினோம். நம்ம சிந்திக்கும் பொழுதோ, இல்லை நமக்குள்ள ஏற்படுகிற ஒவ்வொரு உணர்வுகளுக்கும் ஒரு நீர், ஒரு அமிலம் அப்படி சுமந்து கொண்டு சுரந்து கொண்டே இருக்கும்.
ம் ம்
அப்போ இவங்க சிந்திக்க சிந்திக்க அவங்களுக்குள்ள சுரக்கிற அந்த அமிலம் அவங்களுக்கு வந்து பயங்கர பிரச்சனையாக கூட அமையும்.
ம்
ஆ, அதனால வந்து எப்பொழுதுமே அது வந்து எப்போ நிறுத்தப்படுறதுன்னா, அது வெளியில கொட்டுறது, அதை வந்து சரி பண்றது அப்படிங்கிறது.
கண்டிப்பா.
அதனால தான் பார்த்தோம்னா ஒரு சிலர்லாம் பார்த்தோம்னா எவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் மகிழ்ச்சியாக இருந்துகிட்டே இருப்பாங்க.
ம்
அவங்க வந்து எப்போவுமே ரொம்ப ஈஸியாக எல்லாரோடையும் எளிதாக உரையாடுவாங்க, மகிழ்ச்சியாக இருப்பாங்க.
ம்
ஆனால் ஆனால் இப்படிப்பட்டவங்களுக்கு வந்து எப்பொழுதும் பிரச்சனை இருந்துகிட்டே இருக்கும்.
கண்டிப்பாக பிரச்சனை இருக்கு. இந்த பிரச்சனைக்கு தீர்வு என்ன அப்படின்னு நம்ம தொடர்ந்து பேசலாம் சார். இப்போ இணைப்பில் ஒரு இருக்காரு, யாரும் பேசுறோம் பார்த்துடலாம்.
ம்.
வணக்கம், யார் பேசுறீங்க, எங்கிருந்து பேசுறீங்க?
ஓ! ஆ.
சொல்லுங்கம்மா. கேரளா இருந்து யார் பேச எங்க இருந்து யார் பேசுறீங்க? சித்ராமா, சொல்லுங்கம்மா.
ம்.
ஃபாதர் இருக்காங்க, பேசுங்க.
பிள்ளை ஆ ஆ பிள்ளை நல்லா இருக்கும் பிரதர், நல்லா இருக்கீங்களா?
அம்மா வணக்கம், எப்படி இருக்கிறீங்க? ரொம்ப நல்லா இருக்கிறேம்மா. தொடர்ந்து மாதா டிவி பார்த்துட்டு இருக்கீங்களா?
ஆ ஆமா, டெய்லி பார்ப்போம்.
ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சிங்கம்மா. இப்போ இன்னைக்கு இந்த தலைப்பு நீங்கள் கேட்டிருப்பீங்க, யாரையாவது மன்னித்த அனுபவம் இல்லை மன்னிப்பு வேணும் அப்படிங்கிற மாதிரியான அனுபவங்கள், மன்னிப்பு சம்பந்தமாக உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்துக்கோங்கம்மா.
ஆமா ஆமா. இப்போ மன்னிப்புங்கிற என் பிள்ளைங்க செய்யற பாவத்துகளுக்கும் நம்ம கோவப்பட்டு வேதனைப்பட்டு இது அதுவே நமக்கு ஒரு மன்னிப்பு தான்.
ம் ம் ம்
இதெல்லாம் மறக்க மறக்கிறதுக்கும் மன்னிக்கிறதுக்கும் ஆண்டவர் ஒரு தைரியத்தை கொடுக்கும்.
ஓ ம் சரி சரி சரி.
ம் ம் அது மூலமா
இப்போ இப்போ அப்போ அப்படி உங்களுக்கும் உங்கள் குழந்தைகளுக்கும் இடையில நீங்கள் பேசாமலாம் இருந்திருக்கிறீங்களா? அதெல்லாம் எப்படிம்மா நீங்கள்
ஆமா, மகன்கிட்ட பேசாம இருந்திருக்கோம்.
இப்போ பேசுகிறீங்களா?
ஆ இப்போ பேசுற போன் பண்ண எடுக்க மாட்டேங்கான்.
<laughs> ஆ.
ம் ம்.
நீங்கள் இப்போ உங்கள் மகனுக்கு நீங்கள் என்ன சொல்லணும்னு நினைப்பீங்க?
நம்மகிட்ட கூப்பிட்டு நம்மகிட்ட பேசினாலே நமக்கு ஒரு ஆறுதல் தானப்பா. எனக்கு ரெண்டு பொம்பளை பிள்ளைங்க இருக்கா, ஒரு பையன், லாஸ்ட் பையன்.
ம் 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 சரிங்கம்மா.
அவனுக்கு இருபத்தஞ்சி வருஷம் ஆயிடுச்சு. அப்படியே அவன் போக்கிலே விட முடியாதுப்பா.
ம் ஆமாம் ஆமாம். ஆ
அவனை அவனை எப்படியாவது ஆண்டவருக்குள்ள கொண்டு வரணும் அப்படிங்கிற ஒரு தாழ்த்து நமக்கு.
ம்
அதை அந்த பிள்ளைய புரிஞ்சுக்க மாட்டேங்காங்க.
சரிதான் சரிதான்.
ம் அப்போ நமக்கு அது ஒரு பயங்கர ஒரு மனசுக்கு வேதனை இருந்துட்டு நிற்கும்.
ஆ இல்லை இல்லைங்கம்மா, இப்போ அதாவது நீங்கள் நல்லா எப்பொழுதுமே பார்த்தீங்கன்னா யாரை அன்பு செய்கிறோமோ அவங்களோட தான் நமக்கு வந்து சண்டை போடுவோம், அவங்களோட தான் அவங்களோட தான் நம்ம வந்து மன்னிக்க முடியாமல் கஷ்டப்படுவோம், அவங்கள தான் பின்னாடி ஏற்றுக்கொள்ள கஷ்டப்படுவோம்.
பிள்ளைங்க நான் ம் ம். ஆமா ஆமா.
அதனால் அன்பு இருக்கிற இடங்கள்ல தான் இவ்வளவுமே நடக்குது.
ம் ம்.
அதனால் என்ன அப்படின்னா, ஏதோ ஒரு வகையில் நம்ம வந்து அவங்க அவங்க உங்களை பார்க்கல, உங்கள்கிட்ட பேசலைன்னா கூட அதுக்கு காரணம் கூட ஒரு வகையில் அன்பு தான்.
ஆமா ஆமா
அதனால் தொடர்ந்து உங்களுடைய மகனை நீங்கள் அன்பு செய்வது மட்டும் முயற்சி செய்யும்போது தான் கடவுள் நமக்கு ஒரு அற்புதமான மாதிரியாக இருந்திருக்கிறாரு.
ஆமா. ம் ம் ம்.
நீங்கள் உங்கள் மகனுக்கு வந்து என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க இப்போ இந்த நேரத்தில்?
ஆமா. அவனை இங்க வீட்டுக்கு வர சொல்லிட்டாங்க பார்த்து நாங்க ரொம்ப நெருக்கம், வேற ஒண்ணுமே சொல்ல. அவங்க அப்படின்னா உட்காந்துட்டாங்க.
ஓ
இங்க வந்து எங்களோட இருந்தாலே போதும்.
ம் இப்போ உங்கள் பையன் உங்கள் கூட இல்லைங்களா?
இல்ல இல்ல, அவன் கோயம்புத்தூர்ல.
ஓ சரிங்கம்மா சரிங்கம்மா
ம் ம்.
சரிங்கம்மா. நாங்கள் உங்கள்
எங்களுக்கு ஏன் போயிட்டான். ம்.
சரிங்கம்மா, நான் உங்கள் பையனுக்காக தொடர்ந்து வேண்டிக்கிறோம். கடவுள் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நிறைய ஆசீர்வதிக்கணும். இந்த நிகழ்ச்சியின் மூலமாக கடவுள் உங்களுக்கு நல்லது செய்வாருன்னு நம்புகிறேன். ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.
சரி, சரி. ம்.
ம் ம்.
ம்.
நன்றி நன்றி.
அம்மா பகிர்ந்துருக்காங்க. அது குடும்ப உறுப்பினர் கொஞ்சம் தூரம் இருந்துட்டாங்க ரொம்ப பார்த்தீங்கன்னா
ஆமாம் ஆமாம்.
இது ஒரு பக்கம். அப்படின்னாக்கா இப்போ நம்ம அகச்சிந்தனையாளர்களை பற்றி பேசுகிறோம். தன்னை தனியாக அஃப்கோர்ஸ் அது அவங்களுடைய உலகம், அவங்க அந்த இடத்துல கம்ஃபர்டபுளாக தான் இருப்பாங்க.
ஆ
மேபி அவங்களுக்கு ஏதோ ஒரு கஷ்டகாலம் வந்து மன்னிப்பு கேட்க வேண்டிய நிலையில இல்லாமல் இருந்துட்டாங்கன்னா யாரும் வந்து அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணலை அப்படின்னா நிச்சயமாக அவர் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டே தான் இருப்பாங்க.
ம் ம் சரிதான். இல்லை, இப்போ உதாரணத்துக்கு எடுத்துட்டோம்னா ஒரு தாய், ஒரு மகன். இந்த மகன் வந்து தன்னுடைய அம்மா விட்டுட்டு தூரமாக போயிருக்கிறாரு. இந்த அம்மா வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, இவங்களுடைய ஒரு ஆதங்கம், சரி இந்த மாதா டிவி வழியாக நம்ம பையனுக்கு நம்மளோட கருத்தை கம்யூனிகேட் பண்ண மாட்டாங்க. அவங்க சொல்கிறாங்க பாருங்க, ஃபோன் பண்ணால் கூட எடுக்க மாட்டாங்க.
ம். ம்.
அப்போ ஒரு தாயினுடைய தேடல் எப்படி இருக்குது அப்படின்னா, என்னுடைய மகனுக்கு எப்படியாவது என்னுடைய மனசை புரிய வைக்கணும் அப்படிங்கிறது ஒரு பக்கம்.
ம்.
இன்னொரு புறம் வந்து தெரியல, நமக்கு சரியா தெரியல. இது போல மகன்கள் என்ன பண்றாங்க, இவர்களிடமிருந்து விலகி இருக்க வேண்டும் அப்படின்ட்டு.
ம்.
நீங்க அவங்க அந்த அந்த நபரை பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன்,
ம்.
அவங்களுக்குள்ள ஏதோ ஒரு ஒரு அற்புதமான ஒரு உணர்வு இருக்கும். அவங்க அவங்க அம்மாவை பற்றி, அவங்க அப்பாவை பற்றி, சகோதரிகளை பற்றி. இது என்னைக்காவது ஒரு நேரத்தில் அது அது டச் ஆகும்போது அந்த அன்பு வந்து பற்றி எரியும் எரியும்.
ம்.
அந்த அதனால தான் கடவுள் சொல்ல, அதாவது நான் மூட்டிய நெருப்பு இப்போது எரிய தொடங்கிடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னா அதுதான் லவ்.
ம்.
லவ் எப்போ வந்து பயங்கரமாக எரியும் அப்படிங்கிறது தெரியாது. அதனால் இந்த அகச்சிந்தனையாளர்கள் அப்படியே உள்ளுக்குள்ளே இருந்தாலும் கூட யாராவது ஒருத்தர் வந்து இந்த நெருப்பு மூட்டுற வேலையை, நான் சொல்கிறது ரொம்ப நேர்மறையாக அப்படியே நடந்து நடக்கணும். அதை யாராவது ஒருத்தர் நிகழ்த்தணும்.
நடக்கணும். யாரோ ஒருத்தவங்க செஞ்சு.
ஆமாம், இப்போ இந்த தாய் நடத்துனாங்க பார்த்தீங்களா, அது போல் நடக்கணும்.
ஆமாம், கண்டிப்பாக ஃபாதர்.
ம்.
நம்ம தொடர்ந்து பேசலாம். இணைப்பில் இன்னொருவர் இருக்கார். வணக்கம், யார் பேசுறீங்க, எங்க இருந்து பேசுறீங்க? வணக்கம்.
சார் ஜெகதீஷ் பேசிட்டு இருக்கேன்.
யார் பேசுறீங்க, எங்க இருந்து பேசுறீங்க?
ஜெகதீஷ் பேசிட்டு இருக்கேன், பெங்களூர்ல இருந்து.
ஓ ஓ ஓகே ஓகே ஜெகதீஷ்.
காஸ்பர்.
சொல்லுங்க ஐயா.
ஆ
ஃபாதருங்க இருக்காங்க, பேசுங்க.
அண்ணா ரொம்ப ந குட் ஈவினிங். எப்படி இருக்கிறீங்க?
நல்லா இருக்கேன் சார். நீங்க எப்படி இருக்கீங்க சார்?
ரொம்ப நல்லா இருக்கோம், ரொம்ப நல்லா இருக்கிறோம். இந்த இந்த நிகழ்ச்சியோட தலைப்பு கேட்டிருப்பீங்க.
ஆ சார். ஆமாம்
மன்னிப்பை பற்றி நம்ம பேசிகிட்டு இருக்கோம். நீங்களும் வாழ்க்கையில் நிறைய பேரை மன்னிச்சிருப்பீங்க, இல்லை மன்னிப்பு கேட்டிருப்பீங்க.
ஆமாம்
உங்களுடைய உணர்வுகள், அதை பற்றின கருத்துக்களை பகிர்ந்துக்கோங்க.
ஆமாம். நான் கொஞ்ச நேரம் நாங்களே நாம நிறைய பேர்கிட்ட மன்னிப்பு கேட்டு கேட்டது உண்டு.
ம்.
இடத்துல கூட அப்படிதான் இருக்கு. அவரு நார்மலா நம்மளோட ஃபேமிலியில கூட ஒருத்தருக்கு ஒருத்தருக்கு சண்டை சச்சரவு இருந்தே இருக்கும்.
ம்.
ஒரு நாள் ரெண்டு நாள் நாங்க பேசாம இருக்கிறதுக்கு கூட உண்டு.
ம்.
அதுக்கு நம்ம சரி நானே உணர்வு
ம்.
பேசிக்கிறோம் ஃபாதர். ஏன்னா நம்ம குடும்ப வாழ்க்கையில வந்து நம்ம பேசாம இருக்கிறது நல்லதில்லை.
ம்.
நம்மளோட குடும்பத்துல ஒருத்தருக்கு ஒருத்தருக்கு அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டு இப்போ வாழ்க்கை எல்லா இடத்துக்கும் வரும், ஒருத்தருக்கு அட்ஜஸ்ட் பண்ணி போறதுதான்.
ம். சரிதான், சரிதான். ம்.
அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு எனக்கு ஞாபகம் வரும். என்னதான் அவங்களே தப்பா பண்ணாலும் நானே தப்பு பண்ணிருந்தாலும் கூட ஒருத்தருக்கு ஒருத்தர் மன்னிச்சு நம்ம குடும்ப வாழ்க்கை நம்ம எனக்கு ரெண்டு குழந்தைங்க ஃபாதர்.
ம். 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 ஆ, நல்லது.
பசங்க பசங்க கூட அடிக்கடி இந்த மாதிரி ஒரு சத்தம் வர்றது.
ம். ம்.
இப்போ இப்போ உங்களோட கருத்து பிரகாரம் நம்ம சில நேரங்களில் அப்படி விலகிறதுக்கு என்ன காரணம்னு நினைக்கிறீங்க? இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கலாம், இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் ஒரு குடும்ப தலைவராக இருக்கிறீங்க. உங்கள் மனைவியிடமோ இல்லை உங்களுடைய குழந்தைகளிடமோ அவங்க என்ன தான் பேசலைனாலும் நீங்கள் வெளியில் போயிட்டு வந்தோன்னே என்ன பிள்ளை சாப்பிட்டானா அப்படிம்பீங்க.
ஆமா ஃபாதர். ஆமா ஃபாதர். ஆ கண்டிப்பா. ஆ
அதே போல் வந்து அம்மா சாப்பிட்டாங்களா அப்படிம்போம், சண்டை போட்டிருந்தாலும் கூட. அப்போ இவ்வளோ அன்பை வச்சுக்கிட்டு நம்ம ஏன் அவங்களோட அப்படியே கடந்து போகிற ஒரு மனநிலைக்கு ஏன் வரோம்னு நினைக்கிறீங்க?
ஆமா ஃபாதர். ஆ கோவம் ஃபாதர்.
கோவம்.
கோவம் வந்து நாம ஏதோ சொல்லியிருப்போம், அதை சொன்னதை அவங்க ஏத்துக்க மாட்டாங்க.
ம் ம் ம்
அதனால நம்ம இவ்வளவு சொல்லி நம்ம குடும்பத்துக்காக நம்ம இவ்வளவு கஷ்டப்படுறோம், நம்ம சொன்னதை செய்யலையே, நம்ம சொல்றதை வந்து அவங்க ஏத்துக்கலையே அப்படின்ற ஒரு இது.
ம் ம் அதான் இப்போ இப்போ என்ன அப்படின்னா, நம்ம இங்கே இங்கே ஒரே ஒரு விஷயம் வந்து நம்ம வந்து எல்லாருமே, அதாவது உங்கள் வழியாக நம்ம நேயர்களோட இப்போ நீங்கள் ரொம்ப அழகாக சொன்னீங்க, இவங்க என்னுடைய மனைவி, இவங்க என்னுடைய குழந்தை, இவங்க என்னுடைய கணவர், இவங்க தவறுகளே செய்தாலும் கூட நான் இவங்களோட தான் வாழ போகிறேன், இவங்க எனக்கு கடவுள் கொடுத்த கிஃப்ட்டு.
சொல்லுங்க சொல்லுங்க ஃபாதர். ஆமா ஆமா
அதனால் கொஞ்சம் கொஞ்சம் நம்மளுடைய என்ன சொல்கிறது அந்த ஈகோவெல்லாம் இறக்கி வச்சுட்டு யார் யார் முதல்ல பேசுகிறாங்க அப்படிங்கிறது தான் இங்கே நமக்கு முதன்மையானதாக இருக்கணும்.
ஆமா சார். ஆ
அதனால தான் நம்ம கத்தோலிக்க குடும்பங்களில் வந்து ஒரு விஷயம் நம்ம எப்பொழுதுமே செய்யணும், குடும்ப ஜெபம்.
ஆமா
குடும்ப ஜெபம் குடும்பமாக உட்காந்து சொல்லிவிட்டு, இப்போ எங்கள் வீட்டிலலாம் பார்த்தோம்னா ஜெபம் சொல்லிவிட்டு முடித்த உடனே இன்னமும் அது பழைய பழக்கம்தான், இல்லை திருப்பலிக்கு போயிட்டு வந்தோன்னே சோஸ்திரம் அப்படிம்பாங்க.
ஆ ஃபாதர்.
அப்போ வந்து என்னன்னா அது வந்து என்ன ஒரு அடையாளம்னா சமாதானம் செஞ்சுக்கிறோம், நம்மளுடைய பிரிவினைகள் எல்லாம் எவ்வளோ கசப்புகள் இருந்தாலும்.
ஆமா ஃபாதர். இங்கே ஆமா
அப்போ அப்படிப்பட்ட ஒரு சில பழக்க வழக்கங்கள் நம்ம குடும்பங்களில் தொடர்ந்து கடைபிடிக்கணும்.
ஆமா
நம்ம குடும்பங்களுக்கு அதுக்கு ரொம்ப எப்பொழுதுமே தேவை.
ஆ ஃபாதர்.
அதெல்லாம் ரொம்ப அழகாக சொன்னீங்க. சொல்லுங்கள்.
ஃபாதர் இருக்கிறார் ஃபாதர்.
ம்
பெங்களூர் ப்ராவின்ஸ் செலேஷியன்.
ம்.
அவர் வந்து இங்க பத்ராவதியில பங்கு தந்தையா இருக்கிறாரு.
ம்.
ரெண்டாயிரத்தி பதினாலுல வந்து அவர் திருப்பட்டம் வாங்கினாரு.
ம்.
அதோட இன்ஸ்பிரேஷன் தான் பண்றேன். எங்க குடும்பத்திலையும் எல்லாம் ஒரு பிளஸ்ஸிங் நினைச்சு நாங்களும் டெய்லி அவர் நாள் ஸ்கிப் ஆகிறது உண்டு ரோசரி.
ம்.
இருந்தாலும் அதை வந்து தொடர்ந்து செய்யணும்ட்டு எனக்கு ரொம்ப ஆசை தான். ஆனால் ஸ்கிப் ஆகிறது உண்டு ஃபாதர்.
சரிதான், சரிதான், சரிதான். அதாவது இது போல் இந்த ஜெபமாலை, இந்த திருவிவிலியம் குடும்பமாக வாசிக்கிறது, இது ஒரு புறம் பக்தி முயற்சியாக இருந்தாலும் இன்னொரு புறம் உளவியல் ரீதியாக நம்முடைய குடும்பத்தினுடைய ஒற்றுமையை, நம்பிக்கையை அப்படிங்கிறதையும் பலப்படுத்தும் அப்படிங்கிறதையும் நம்ம மக்கள் நம்பணும், அதையும் ஏற்றுக்கணும், செய்யணும்.
ஆ ஆ
தொடர்பு கொண்டமைக்கு ரொம்ப நன்றி.
ஆ
கடவுள் உங்களை உங்கள் குடும்பத்தை நிறைவு ஆசிரியர்.
ரொம்ப வருத்தப்பட்டோம் ஃபாதர். நம்ம மாதா சேனல் தான் எந்நேரம் மாதா சேனல் தான் வச்சுட்டு இருந்தோம். நாங்கள் போன வாரத்துல இருந்து ட்ரை பண்ணிட்டு இருந்தோம்.
ம்.
இந்த ஒரு நல்ல வாய்ப்பு கொடுத்தது கடவுளுக்கு நன்றி, ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றிங்கண்ணா, ரொம்ப நன்றி. கடவுள் உங்களை ஆசீர்வதிக்கணும்.
கண்டிப்பாக ரொம்ப நன்றிங்க ஐயா.
ம்.
தொடர்ந்து நிகழ்ச்சியில் இணைந்திருங்க.
ம் ம் ம்
சூப்பர் ஃபாதர்.
ம்
ஆ நீங்கள் நீங்கள் இது இப்போ நம்ம பேசிகிட்டு இருக்கும்போது என் மைண்டுக்குள்ளே நிறைய ஓடிச்சு. இந்த மன்னிப்பு, உறவு, குடும்பம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துருச்சு அப்படின்னாலுமே ரிலேஷன்ஷிப் எக்ஸப் எக்ஸப்ஷ எக்ஸ் எக்ஸப்ஷனலி வந்து ஒரு தவிர்க்க முடியாத உ உலகத்தில் அப்படின்னா அது உறவு.
ம் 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 உறவு. ஆமாம்.
உறவே மனிதம், உறவே புனிதம், உறவே உண்மை தெய்வம் அப்படின்னு நம்ம
ம். இல்லை, அதாவது எல்லா மனிதர்களும் யாரையாவது ஒருவரை சார்ந்து தான் வாழ வேண்டும்.
எல்லா உயிர்களும் அந்த வகையில் அந்த வகையில் இந்த உறவு பற்றி பேசும்போது தான் எனக்கு மைண்டுக்குள்ளே வந்தது.
ஆமாம், ஆமாம்.
ஒரு உறவு நிலையை நான் ஏதோ ஒரு வகையில் சார்ந்து இருக்கிறேன். அந்த சார்பு நிலையை நான் எப்படியோ வந்து தூரம் வந்துட்டேன்.
ம்
அதுக்கப்புறம் நான் செஞ்சது தப்பு அப்படின்னு சொல்லிட்டு நான் உணர போகிறதில்ல. இன்னொன்று, என்னால் விக்டிம் ஆகிட்டாங்கல்ல, அவங்களுக்கும் வந்து நான் எதுவும் செய்ய போகிறதில்ல.
ம்
அவங்க அது வரை எனக்கு தானாக புரிகிற வரைக்கும்.
ம்.
இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் மன்னிப்பு மன்னிப்பு கேட்கிறது இல்லை மன்னிப்பு கொடுக்கறது அப்படின்றது எப்படி ஒர்க் ஆகும்?
இல்லை, இது இது ரொம்ப இது இதுதான் நம்ம இயல்பான பிரச்சனை அப்படின்னு நான் பார்க்குறேன். இப்போ நம்ம ரெண்டு பேர் இருக்கிறோம். இங்கே நமக்குள்ள பெரிய இதே வந்து என்னென்னா, எனக்கு வந்து விவேக்குடைய உறவு தேவை, உங்களுடைய அன்பு தேவை.
ம்
அப்படிங்கும்போது நான் என்ன பண்ணணும் அப்படின்னா, சரி தவறு வந்து உங்களுடைய பக்கமாகவே இருக்கட்டுமே, நான் இறங்கி போகிறேன் அப்படிங்கும்போது என்றைக்காவது நீங்கள் புரிஞ்சுப்பீங்க.
ம்
அதுதான் எங்கள் உறவில் தேவை.
ஆமாம்.
இல்லை நான் ச நான் சரியாக தான் இருந்தேன், அவன் பண்ணால் நான் என்ன பண்ண முடியும் அப்படின்னு நினச்சோம்னா அந்த உறவு சேரவே சேராது.
ம்
நீங்கள் பக்கத்தில் போய் நீங்கள் சாரி கேட்டீங்க அப்படின்னா அவரும் வந்து இல்லை நான் தான் பண்ண தப்பு அப்படின்னு சாரி போவாங்கன்னா அந்த ரிலேஷன்ஷிப் தொடரும்.
ம்
இங்கே பிரச்சனை வந்து யாருன்னா யார் முதலடி எடுத்து வைக்கிறது அப்படிங்கிறது தான் பிரச்சனையாகவே இருக்குது.
ஓகே ஃபாதர், நான் தொடர்ந்து பேசலாம்.
ஓகே, தொடர்ந்து பேசலாம்.
இணைப்பில் ஒருவர் இருக்கார், பேசலாம்.
ம்
வணக்கம், யார் பேசுகிறீங்க, எங்கேருந்து பேசுகிறீங்க?
ஆ சார் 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 இந்த வரேன்.
ஆ
வணக்கம், யார் பேசுகிறீங்க, எங்கேருந்து பேசுகிறீங்க?
நான் மெக்கல்பட்டி சார், புதுக்கோட்டை மாவட்டம் மெக்கல்பட்டி, வேங்கடகுளம் பங்கு.
ஆ
ஆ சொல்லுங்கள், உங்கள் பேர் சொல்லுங்கள்.
செல்வநாயகம்.
ஆ
செல்வநாயகம் ஐயா, ஃபாதர் இருக்காங்க, பேசுங்க.
ஆ சார் சார்
ஐயா, மாதா டிவி பார்க்குறீங்களா?
ஆமாம், டெய்லி நாங்கள் பார்க்குறோம் சார்.
ரொம்ப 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 மகிழ்ச்சி. இன்றைக்கி வந்து நம்ம கதைக்கலாமா?
ஆ நம்ம ஒய்ஃபுக்கு முடியலை,
ஆ சரிங்கய்யா.
அது ஒரு கேன்சர்னு சொன்னாங்க, இப்போ கேன்சர்னு இல்லைன்னு வந்துருச்சு.
கண்டிப்பாக. ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சி. ஆ
ஆ அதனால தான் மாதா டிவிக்கு சொல்லி அந்த நன்றியை சொல்லுவோம்னுட்டு நாங்கள் இது பண்ணுறோங்க.
ரொம்ப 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 நன்றிங்க. நீங்கள் மட்டும் இல்லை, நம்முடைய மாதா தொலைக்காட்சி பார்க்குற நிறைய மக்கள், குறிப்பாக அந்த நற்கருணை ஆராதனை பார்க்குற மக்கள்லாம் அப்படியே கொட்டி தீக்கிறாங்க, எனக்கு நல்லா இருக்குது நல்லா இருக்குது.
ஆமாம் சார், அதுக்கு தான் நாங்களும் பண்ணுறோம்.
ரொம்ப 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 மகிழ்ச்சிங்கய்யா. உங்களுக்காக தொடர்ந்து வேண்டிக்கிறோம்.
ஆ
உங்கள் அவங்க அவங்க பேர் உங்களுடைய?
அவங்க பேர் ஆரோக்கியம் சார். இந்த இந்த கொடுக்குறோம், இந்த இந்த கொடுக்குறோம், பேசுங்க.
ஆ கொடுங்க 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 கொடுங்க.
மாதா டிவி, மாதா டிவி.
ஹலோ,
ஆ அம்மா வணக்கங்கம்மா.
வணக்கம் சோஸ்திரம் பிரதர்.
நல்லா இருக்கிறீங்களா?
ஆ நல்லா இருக்கிறேன் பிரதர். இந்த மாதிரி மூணு ஆப்ரேஷன் பண்ணினது பிரதர் எனக்கு.
ம்
ஃபஸ்ட்டு வந்து திருச்சியில் போய் சில்வர் லைனில் வந்து கட்டின்னு சொல்லி ஆப்ரேஷன் பண்ணது.
சரிங்கம்மா.
ஆப்ரேஷன் பண்ணும்போது யூரின் பையை அறுத்து விட்டுட்டாங்க பிரதர்.
ம் ம் ம்
ஓ ம் சரிங்கம்மா.
மூணு ஆப்ரேஷன் பண்ணியிருக்கு பிரதர். இப்போ டீப்பு போட்டுக்கிட்டே இருக்கிறோம்.
Okay okay. ஆ
நல்லா வேண்டிக்கங்க பிரதர்.
கண்டிப்பாக கண்டிப்பாக வேண்டிக்கிறேங்கம்மா.
கண்டிப்பாக
உங்களுக்காக வேண்டிக்கிறோம், உங்கள் குடும்பத்துக்காக வேண்டிக்கிறோம். ஆ உடம்பு ஆ சொன்னாங்க.
ஆ என் பேர் ஆரோக்கிய மேரி.
உங்கள் உங்கள் கணவர் சொன்னார்.
ஆ ஆ
தொடர்ந்து உங்களுக்காக நாங்கள் வேண்டிக்கிறோம்.
ஆ ஆ சரி பிரதர்.
நீங்களும் நம்முடைய மாதா தொலைக்காட்சியில் நிறைய பேர் பணிபுரிகிறாங்க, ஃபாதர்ஸ் இருக்காங்க, அவங்களுக்காக வேண்டிக்கங்க.
ம் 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 ஆ ம் சரி.
அதனால் கடவுள் உங்கள் கூட இருந்து உங்களை தொடர்ந்து வழி நடத்துவாருங்கம்மா.
ஆ
ரொம்ப நன்றிங்கம்மா, ரொம்ப நன்றிங்கம்மா.
ரொம்ப நன்றிங்க பிரதர்.
நன்றிங்க.
எங்கள் வீட்டுக்காரர் ரொம்ப குடிக்கிறாரு பிரதர். நல்லா வேண்டிக்கங்க பிரதர், குடிக்கக்கூடாதுன்னு
<laughs> சரிங்கம்மா, வேண்டிக்கிறேன்.
சரி,
நீங்களும் நீ ம் நீங்களும் அவர்கிட்ட சொல்லுங்கள்.
சொல்லி சொல்லி பார்த்துட்டேன், கேட்கல. நானும் எப்போ ஆ சரி பிரதர்.
ஆ சரிங்கம்மா, ரொம்ப சந்தோஷம்.
நன்றி.
ஆ ச வேண்டிக்கிறோம் வேண்டிக்கிறோங்கம்மா.
ஆ சரி. ஆ.
ம்
அதான் அவங்களுக்கு வந்து ஒரு பதபதப்பு வந்துச்சு. எப்படின்னா நம்ம நேராக ஃபாதர்கிட்ட பேசிடணும் அப்படின்னு சொல்லிட்டு மன்னிப்புன்ற டாப்பிக்கை மறந்துட்டாங்க.
ஆமாம் <laughs> ஆமாம்
ஓகே, அது இந்த மாதிரி என்ன சொல்கிறது, மா எப்படியாவது மாதா தொலைக்காட்சியில் யாருக்கிட்டாச்சும் பேசிடணும் அப்படின்ற அந்த ஆன்ம வேட்கை வந்து எல்லாருக்குமே இருக்காது.
ஆமாம் ம் பங்கேற்கணும் அப்படிங்கிற. ஆமாம். இல்லை, இப்போ இப்போ நீ இப்போ நீங்கள் இப்போ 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 ஒன்றும் இல்லை, ஒரு கணவன் மனைவி ஒரு கணவர் வந்து ஃபோன் பண்ணுறாரு.
இன்னொரு புறம் நம்ம இன்றைக்கி வந்து ம் ம் ம்
அவர் வந்து எதை குறித்து பேசுகிறாரு? ஒரு மகிழ்ச்சி.
ஆமாம்,
என்னுடைய மனைவிக்கு வந்து நாங்கள் கேன்சர் இருக்குன்னு நினச்சோம், ஆனால் இல்லை, அதை கொண்டாடுறாரு பாருங்களேன்.
சரியாயிடுச்சு. ம்
அவர் அவர்கிட்ட வந்து ஒரு தவறான பழக்கம் இருக்குது, அதெல்லாம் நம்ம நியாயப்படுத்தவும் முடியாது.
ம்
அதே நேரத்தில் தன்னுடைய மனைவியை அவர் எந்த அளவுக்கு அன்பு செஞ்சுருந்தா அதை மாதா தொலைக்காட்சி நேயர்களோட பகிர்ந்து கொண்டு கொண்டாடுறாரு அப்படிங்கிறது.
பகிர்ந்துக்குங்க.
ஆனால் இந்த சகோதரிக்கும் வந்து என்ன இருக்குது, நம்ம கணவர் இவ்வளோ அன்போடு இருக்கிறாரு, ஆனால் இந்த ஒரு தவறான பழக்கம் இருக்குது அப்படின்ட்டு.
ம் ம் ம்
ஐயா, நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க, உங்கள் மனைவி வந்து ஒரு நீங்கள் உங்கள் ரெண்டு பேருக்குள்ளே இருக்கிற அந்த அன்பு வந்து ரொம்ப அற்புதமாக இருக்குது. உங்கள் மனைவிக்காக, மாதா தொலைக்காட்சி குடும்பத்துக்காக நீங்கள் அதிலேருந்து கொஞ்சம் விலகி இருந்தீங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். நீங்கள் அப்படி விலகி இருக்கும்போது அதை பார்த்தாங்கன்னா பரவாயில்ல, மாதா டிவிலேருந்து ஃபாதர் பேசினாங்க, அதுலேருந்து நான் குடிக்கிறதை நிறுத்திட்டேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா எங்களுக்கும் ரொம்ப பெருமை, எங்களுக்கும் மகிழ்ச்சி, மாதா தொலைக்காட்சி குடும்பத்துக்கே மகிழ்ச்சி. அந்த நாளுக்காக நாங்கள் காத்துக்கிட்டு இருக்கிறோம்.
கண்டிப்பாக ஃபாதர்.
ம்
இப்போ நிகழ்ச்சியில் இன்னொரு நபர் இணைப்பில் காத்திருக்காங்க, பேசலாம்.
ஓ ம்
வணக்கம், யார் பேசுகிறீங்க, எங்கேருந்து பேசுகிறீங்க?
ராஜபிரபா பேசுறேன். நல்லா இருக்கீங்களா தம்பி?
நல்லா இருக்கம்மா, நல்லா இருக்கம்மா. ராஜபிரபா அம்மா, எப்படி இருக்கிறீங்க நீங்கள்?
கர்த்தர் கிருபையில நலமாக இருக்கிறோம்.
சிறப்பு.
ம்
ஃபாதர் இருக்காங்க. நீங்கள் மன்னித்த அல்லது மன்னிப்பு கொடுத்த அனுபவத்தை பற்றி ஃபாதர்கிட்ட பகிர்ந்துக்குங்க.
கண்டிப்பா.
ஆ அம்மா சொல்லுங்கள்.
எப்படி இருக்கீங்க ஃபாதர்? நல்லா இருக்கீங்களா ஃபாதர்?
ரொம்ப நல்லா இருக்கேன், ரொம்ப நல்லா இருக்கிறேன்.
மாதா டிவி பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள்.
ஓ ஆமாம் ஆமாம், நம்முடைய
Thank you.
ஆமாங்க ஃபாதர்.
நம்முடைய அன்பு உள்ளங்கள் வந்து தொடர்ந்து கொண்டாடிக்கிட்டே இருக்கிறாங்க.
ம்
சொல்லுங்கம்மா.
ஆமாங்க ஃபாதர். என்ன விஷயம்னா,
ஆமாம். ஆ
அக்கா வீட்டை பொறுத்தவரை ஆண்டவர் கண்ணீரை தொடச்சி ஒரு மன வாழ்க்கை கொடுத்து அந்த இதுல அக்கா வந்து என்னைய வந்து நான் வந்து விதவை பொண்ணுங்கிறதுனால அக்கா மாமியா சொல்ல கேட்டு என்னை விலக்கிட்டாங்க.
ம் ஓ ம்
பிறப்பு இறப்பு கடவுளுக்குரியது.
ஆமாம்.
பெரும் கல்வி செல்வம் நிறைந்த வீடு, பெரும் பணக்கார வீட்டுல எங்க பொண்ணு போலீஸ் ஏட்டு
ம் ம்
போனாங்க.
ம்
எங்க அண்ணன்மாரெல்லாம் பெரிய பணக்காரவங்க. எங்க அப்பாவுக்கு மட்டும் தான் நாங்க மூணு பொண்ணு, மத்த நாலு அண்ணன்மார்களுக்குமே பையன்தான்.
சரி. ம் ம்
எல்லாரும் பணக்காரங்கன்னு சொல்லி எங்க அக்கா கிட்ட, வேளாங்கண்ணி இந்த சம்பந்தம் உனக்கு எங்க கிடைச்சது அப்படின்னு கேட்கும்போது அவ பெரிய மாமனார் பேரை சொல்லிட்டா.
ம் ம் ஓகே.
ம்
ம்
அப்போ பேசுனது வச்சதெல்லாம் நான் தான் பார்த்தேன்.
ம் ம் ம்
ஏக்கா உன் வீட்டு ம மறுவீட்டுக்கு வரமாட்டேன், பொண்ணழைச்சு போகும்போது வரமாட்டேன்.
ம் ம்
இந்த இருபத்தி ரெண்டுல ஆண்டவர் அம்மான்னு சொல்ல குழந்தைய தருவாரு, அந்த வளைகாப்புக்கு வரமாட்டேன்னு சொன்ன மாதிரி கடவுள் ஒரு ஆண் குழந்தை அருமையா கொடுத்தாரு.
ம் Very good.
மாமனார் வீட்டுல ஏன் சித்தி வரல ஏன் சித்தி வரலன்னு கேட்டாங்க.
ஓகே. ம்
நான் ரொம்ப மௌனமா ஆயிட்டேன்.
ம் ம் ம்.
பிள்ளைக்கு பேர் விடும்போது
சரிங்கம்மா. இப்போ இல்லை இல்லை இப்போ இப்போ இது இப்போ இது ஒரு ஒரு நிகழ்வுலாம் நடந்துருச்சு. இப்போ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
ஆமா, எங்க அக்கா மனம் கசந்து என் தங்கச்சிட்ட சொல்லியிருக்காங்க, ஏன் தங்கச்சி உன்கிட்ட மன்னிப்பே கிடையாதாக்கான்னு கேட்டா.
ம் ம் பா ஆ
ம்
கடவுள் கொடுக்குற மன்னிப்பை நம்ம நினைக்கும் போது இது எம்மாத்திரம்.
ம் Very good. ம்
உடனே எங்க அக்கா எனக்கு செல் அடிச்சாங்க,
ம்
ம்
எக்கா நல்லா இருக்கியா, பிள்ளைங்களாம் எப்படி இருக்காங்கன்னு கேட்டேன்.
ம் சூப்பர் சூப்பர், அற்புதம்.
அந்த அந்த மன கசப்பு கசப்பு எல்லாம் ஆண்டவர்கிட்டே விட்டுட்டு நான் மறந்துட்டேன்.
Very good. ம் ம்
ஆமா, இங்கால இப்பவும் ஒரு இடத்துக்கு நாங்க போயிருந்தோம்.
ம்
நான் பஸ்ஸை விட்டு வர்றது கொஞ்சம் லேட் ஆயிருச்சு.
ம்
என்ன பண்டை வாங்கி குடிச்சிருக்கா எங்க அக்கா எனக்கு திங்க.
ம்
நெகிழ் நெகிழ்ந்து அப்படி சந்தோஷப்பட்டுட்டேன். டியூட்டிக்கு போயிட்டு இப்ப வந்தப்ப அரை மணி நேரம் எங்க அக்கா என்கிட்ட பேசியிருக்காங்க.
ஓ, ரொம்ப மகிழ்ச்சி.
அப்போ ஆண்டவர்
இல்லை இல்லை இப்போ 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 என்னன்னா, நீங்கள் சொன்னீங்கல்ல நீங்கள் சொன்னீங்கல்ல அதாவது ஒரு சில நிகழ்வுகளுக்கு, குறிப்பாக முக்கியமான அந்த பெண் அழைப்புக்கு, வளகாப்புக்கு, இதுக்கெல்லாம் நீங்கள் போகலை அப்படிங்கிறது, அது வந்து அவங்களுக்குள்ள எவ்வளோ பெரிய வலியாக இருக்கும்.
ஆஹ் ஆமா ஆமா ஆமா
அதுக்கு நீங்கள் ஏதாவது அவங்கள்ட்ட என்னைக்காவது ஏதாவது பேசியிருக்கிறீங்களா?
ஏக்கா இப்படி சொன்னேன்னு நான் கேட்டேன்.
ம்
யானைக்கும் அடிசருக்கும் நீ மனசுல நினையாதம்மா அப்படின்ட்டா.
இல்லை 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 நான் என்ன சொல்கிறேன், அவங்க சொன்னது இருக்கட்டும், நீங்கள் அதுக்காக ஏதாவது சொல்லியிருக்கீங்களா?
ம் ம்
அவங்க வந்து நீங்கள் கேட்டது சொன்னது இருக்கட்டும், நீங்கள் ஏதாவது சொல்லியிருக்கிறீங்களா?
ம் ஆண்டவரை நினைச்சு மௌனம் ஆயிட்டு
ம் ம் இல்லை, இப்போ நான் என்ன சொல்கிறேன், ஆ இல்லை நீ நீங்கள் ஆண்ட ஆண்டவர் நீங்கள் ஆண்டவரை நினச்சது சந்தோஷம்.
அக்காவை எதிர்த்து பேச மாட்டேன், அக்காட்ட சண்டை போட மாட்டேன்.
இப்போ உங்கள் சகோதரியை மட்டும் நினச்சி, ஏன்னா நான் ஏற்கனவே கூட சொன்னேன், நம்ம லூக்கா நற்செய்தி பதினஞ்சு இருபத்தெட்டில் வந்து கடவுளே வந்து அந்த தந்தையே வந்து வெளியில் வந்து நின்று கெஞ்சி கேட்பார்.
ஆ ஆ ஆ ஆமா,
இப்போ கடவுள் வந்து உங்கள்கிட்ட நீ ஏன் உன் சகோதரர்கிட்ட பேசாமல் இருந்த அப்படின்னு கேட்கும்போது நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
நான் வந்து எவ்வளவு அக்கா சொன்னாலுமே எல்லாத்துக்கும் ஜெபிக்கும் போது அக்கா வீட்டுக்கு ஜெபிச்சுக்கிட்டே இருந்தேன்.
ம் வெரி குட்
சமாதானம் தாங்க ஆண்டவரே, சமாதானம் தாங்க ஆண்டவரே, எங்களுக்குள்ள இந்த பிரச்சனை வேண்டாம், நாங்க மூணு பேரும் பெண் குழந்தை, நாங்க மூணு பேரும் எங்க போனாலும் ஒரு சபையில ஒன்னா நிக்கணும் சொல்லி ஜெபிச்சுக்கிட்டே இருந்தேன்.
அப்படின்னு ஜெபிச்சுக்கிட்டே இருந்தீங்க. சரிங்கம்மா, நல்லதும்மா. நீங்கள் ஜெபிச்சதெல்லாம் ரொம்ப சந்தோஷம். இப்போ நான் என்ன கேட்குறேன், அந்த சகோதரிக்கு நீங்கள் பேசாமல் இருந்தீங்களே, அந்த சகோதரிக்கு என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க?
ஆஹ் எங்க அக்கா குடும்பம் என்னைக்கும் கடவுள் கிருபையில எப்பவும் ஆசீர்வாதமா மற்றவங்களுக்கு நல்ல ஒரு எடுத்துக்காட்டா, நல்ல ஒரு ஏழைகளுக்கு கொடுக்கக்கூடிய குடும்பமா இன்னும் நல்ல சிறப்பா இருக்கணும்.
ம் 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 Very good, very good. உங்களுடைய ஆசீர் வந்து கண்டிப்பாக நடக்கும், அந்த குடும்பத்துக்கு கிடைக்கும்.
ஆமா ஆமா
வாழ்த்துக்களுமா. நீங்கள் சகோதரிகள் சேர்ந்துருங்க, மகிழ்ச்சியாக இருங்க.
ஆமா.
மாதா தொலைக்காட்சி குடும்பம் அதை தான் விரும்புது.
இன்னும் ஒன்னே ஒண்ணு சொல்றேன் ஃபாதர், ஒன்னே ஒண்ணு.
ரொம்ப சொல்லுங்க சொல்லுங்கம்மா.
நான் வந்து தூத்துக்குடி மாவட்டம் இளங்குளம் பங்கு வடக்கு விஜயநாராயணன் ஏசையா குடும்பத்தை சேர்ந்தவங்க நாங்க.
சரிங்கம்மா.
எங்க ஃபாதர் பார்த்துக்கிட்டே இருந்தாரு, இந்த குடும்பம் வரமாட்டேங்குது சர்ச்சுக்கு.
ஓ!
தங்கச்சி சாத்தூர், அக்கா சேரகுளம் பக்கம், ஸ்ரீவைகுண்டம் பக்கம், நான் இட்டமொழி பக்கம் இருக்கேன்.
ம். ம். ம்.
எங்க அக்காவுக்கு போன் போட்டு ஃபாதர், நீங்க வரவே மாட்டேங்கிறீங்கம்மா, பன்னெண்டு மாசத்துல ஒரு மாசத்தை நீங்க தேர்ந்தெடுத்து மாதாவுக்கு காணிக்கை செலுத்துங்கன்னு சொல்லிட்டாரு ஃபாதர்.
ம். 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 ஓ! ம்.
நாங்க ரொம்ப சந்தோஷப்பட்டோம். மே மாசம் நாங்க காணிக்கை செலுத்துறோம் ஃபாதர் அப்படின்ட்டோம்.
ம், ம், ம்.
அப்ப எவ்வளவு ஒரு அருமையான ஒரு அரவணைப்புல ஆண்டவர் கொண்டுட்டு போறாரு பாருங்க.
சூப்பர், சூப்பர்மா. உங்கள் பங்கு தந்தைக்கும் நாங்க எங்களுடைய அன்பை, எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். உண்மையிலேயே நம்ம நிறைய அருள் பணியாளர்கள் ரொம்ப அற்புதமாக செஞ்சிட்ருக்காங்க.
சரிங்க ஃபாதர்,
ரொம்ப நன்றிங்கம்மா. தொடர்பு கொண்டமைக்கு ரொம்ப நன்றி.
ரொம்ப.
ரொம்ப நன்றிங்கம்மா. ஆ.
அதான்.
ரொம்ப அழகு இல்லை?
ஆமாம்.
அதாவது ஒரு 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 பங்கு தந்தை அப்படிங்கிறவர்கள் நிறைய இடங்கள்ல இப்போ இவங்க சொந்த சகோதரி பகிர்ந்து கொண்டது போல் எப்படியாவது இந்த குடும்பங்களை வந்து சமாதானமாக சேர்த்து வைக்கணும் அப்படிங்கிற முயற்சியில் நிறைய பேர் ஈடுபட்டு அதில் வெற்றி கண்டுக்கிட்டே இருக்காங்க.
ம்
இங்கே பிரச்சனை வந்து என்ன அப்படின்னா, அக்கா பேச முதல்ல பேசுவாங்களா, தங்கச்சி முதல்ல பேசுவாங்களா, இவங்க ரெண்டு பேரும் யார் தொடர்பு படுத்துறது?
ம்
அந்த வேலைகள் அருட்தந்தையர்கள் மட்டுமல்ல, சாதாரண மனிதர்களும் கூட நிறைய பேர் பேசலாம் அப்படிங்கிறது தான். ம். அடுத்த காலர். ம்.
கண்டிப்பாக ஃபாதர். நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, சில நேரத்தில் இணைப்பில் இருந்த காலர் போயிட்டாங்க.
ம். ஓ!
உறவுகள் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நினைக்கிற ஒரு சூழ்நிலைக்கு வரணும். ஏன் அப்படின்னா, யாருமே இல்லாமல் யாருமே இந்த உலகத்தில் இல்லை.
வரணும். ஆமாம், கண்டிப்பாக.
ஒவ்வொரு உயிரும் இன்னொரு உயிரை சார்ந்திருக்கு, அந்த இன்னொரு உயிர் இன்னொரு உயிரை சார்ந்திருக்கு.
ம். ம்.
இலை, செடி, கொடி, மரம், நாம் எல்லாரும் பார்த்தோம்னா ஒருவரை சாராமல் இந்த உலகத்தில் இல்லை.
ஆமாம்.
நான் வந்து இருந்துக்கிறேன்ப்பா, தனியாக விட்டுருங்க பையனா, எப்பா என் டார்ச்சர் போதும், இந்த உலகத்துடைய எனக்கு பிடிக்கல அப்படின்ற மாதிரி நம்ம ஒதுங்கி இருக்கலாம்.
இல்லை, நான் இல்லை சகோதரா, நான் எனக்குள்ள பெரிய ஆச்சரியம் என்ன தெரியுங்களா?
ம்
நீங்கள் யோசிச்சு பாருங்கள். எனக்கு எப்போவுமே நான் ஆச்சரியப்படுற ஒரு விஷயம்,
ம்
ஆதாம் ஏவாள்.
ம்
கடவுள் வந்து தன்னுடைய மூச்சு காற்றை ஊதி அந்த வாழ்க்கையை தொடங்கி வைக்கிறாரு.
ஆமாம்.
ஆதாம் ஏவாளுக்கு அடுத்தது குழந்தைங்க காயின் ஆபேல், அப்படியே அப்படியே.
நோபல்.
அப்போது அந்த கடவுள் ஊதுன மூச்சு காற்று அப்படியே ஒவ்வொரு உயிராக ட்ராவல் பண்ணுது.
ம் ம்
எங்கள் அப்பா நான், எங்கள் அம்மா நான், நாளைக்கு என்னுடைய குழந்தைகள். அப்போது கடவுளுடைய மூச்சு காற்றை அப்படியே பத்திரப்படுத்திகிட்டே போயிட்டே இருக்கிறோம். அவ்வளோதான் எங்கள் வாழ்க்கை.
சிறப்பு ஃபாதர், சூப்பராக சொன்னீங்க.
ம்.
இணைப்பில் ஒருத்தர் இருக்காங்க, பேசிடலாம்.
ஓ.
கடைசி காலர், யார் இருக்கிறீங்க லைனில், எங்கேருந்து பேசுகிறீங்க? வணக்கம்.
நாங்க கேரளாவிலேருந்து பேசுகிறேன்.
ஆ அம்மா வணக்கங்கம்மா.
வணக்கம். கேரளாலேருந்து யார் பேசுகிறீங்க?
நான் என் பேர் ஆனந்தமேரி.
ம்.
சொல்லுங்கம்மா, நீங்கள் மன்னித்த அல்லது மன்னிப்பு கேட்ட அனுபவத்தை ஃபாதர் கூட ப பகிர்ந்துங்க.
ஆ ஆ நான் இங்கே ஆ
அதான் நீங்கள் உங்களுடைய டிவியை வந்து மியூட் பண்ணுறீங்கன்னு ஆஃப் பண்ணுறீங்க, உடனே பேசுங்க.
ஆமாம்,
சரி சரி சரி.
நிறைய நேரம் இல்லை, உங்கள் டிவியை ஆஃப்
அந்த டிவியில் சத்தத்தை குறைச்சிருங்கம்மா சுத்தமாக. ம்.
ஆ ஆ சரி சரி.
பண்ணிவிடுங்க.
ஆ இப்போ பேசுங்கம்மா.
ஆ சரி. ஆ சொல் சொல்லுங்க ஃபாதர்.
நீங்கள் யாரையாவது மன்னித்த அனுபவம் அப்படி எது இருந்தால் பகிர்.
மன்னிப்புங்கிறது ஒரு நமக்கு மன்னிப்புங்கிறது நம்ம வைராக்கிய வெறுப்பெல்லாம் விட்டுட்டு மன்னிப்பு கேட்கறது.
ம். பா, எவ்வளோ பெரிய ஃபிலாசபி, ரொம்ப சாதாரணமாக சொல்கிறோம்.
ம் ம்
நம்மளோட வைராக்கியம் எல்லாத்தையும் விட்டுட்டு.
இல்லை இல்லை, நம்ம நம்ம மனசுல வைராக்கியம் வெறுப்பெல்லாம் இருக்கக்கூடாது.
ஆ ஆ ம் சரிங்கம்மா.
ம் ம் ம்
என்ன ஆமா, நம்ம அவங்க தப்பு செஞ்சாங்க.
நீங்கள் அது போ அது போல் உங்களுக்கு ஒரு அனுபவம் எதுவும் வாழ்க்கையில் இருக்குதாம்மா?
எங்களுக்கு வாழ்க்கையில இப்போ சகோதரி குடும்பத்துல இருந்து எங்களுக்கு கொஞ்சம் வெறுப்பு இருக்குது. வெறுப்புன்னா சகோதரி மகளுக்கு ஒரு மாப்பிள்ளை பார்த்துருந்தோம்.
ம்
அந்த பிள்ளைக்கு அவங்க அம்மா அப்பா இல்லை, அப்பா இல்லாம நான் தான் வளர்த்தேன்.
ம் ம் ம்
ம்
குடும்பத்திலேயே வச்சு வளர்த்து பார்த்துக்கிட்டு இருந்தேன். இப்போ அந்த பிள்ளைக்கு ஒரு ரெண்டு மூணு இடத்துல ஒரு மாப்பிள்ளை வர வந்துச்சு.
ம்
ஆனா கஷ்டம்தான், ஏன்னா அப்பா இல்லாத வளர்ந்த பிள்ளை, அதோட அவங்களும் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி.
ம் ம் ம்.
இருந்தாலும் அந்த அவங்களுக்கு அக்கா வாக்கப்பட்ட அக்கா மாப்பிள்ளை வந்து அந்த மாப்பிள்ளை வீட்டுல வந்து ஏதாச்சும் ஒண்ணு சொல்லி அந்த பிள்ளைக்கு வாழ்க்கைய நாலு நாளாகட்டும் நாளாகட்டும்னே வச்சுட்டு இருக்கு. அந்த பிள்ளைக்கும் வயசு இருபத்தேழு வயசு ஆயிடுச்சு.
ஓ சரிங்கம்மா.
அதனால எங்களுக்கு அது கொஞ்சம் மனசு கஷ்டமா இருக்கு.
கஷ்டமாக இருக்குது, கஷ்டமாக இருக்குது.
நம்ம இப்படி ஆமா, அப்போ நம்ம செய்த
ஆ அந்த சகோதரியோட பேர் என்னங்கம்மா? வேண்டிக்கலாம் உங்களுக்காக. ம்.
ஆ அந்த பிள்ளை பேரு ஜெனிஃபரு.
ஜெனிஃபர்.
ஜெனிஃபர்.
ஆ அவங்களுக்காக தொடர்ந்து வேண்டிக்கோங்கம்மா.
ஆ ஜெனிஃபரு.
ஆ தொடர்பு கொண்டமைக்கு ரொம்ப நன்றி.
ஆ.
நீங்கள் யார் மேலேயும் அப்படி கோபம் கொள்ளாமல் தொடர்ந்து அவங்களுக்காக ஜெபிங்க. கடவுள் உங்களோடு இருந்து உங்களை தொடர்ந்து வழி நடத்துவார். ம்.
சிறப்பு ஃபாதர். அதான் மன்னிப்பினுடைய மகத்துவம் ஒவ்வொரு நாளும் வந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம் ஃபாதர்.
ஆமாம்
இந்த நிகழ்ச்சியினுடைய இறுதி பகுதிக்கு வந்துட்டோம், டைம் ஆயிடுச்சு.
ஆமாம் ஆமாம்.
இந்த நிகழ்ச்சியை நிறைவு செய்யலாம் ஃபாதர். அன்பு நேயர்களே, மீண்டும் அடுத்த வாரம் உங்கள் அனைவரையும் இதே நிகழ்ச்சியில் சந்திக்கிறோம். இது கதைக்கலாம் வாங்க. டாடா, பாய் பாய்.